ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் ஒரு இடத்த சுற்றி பார்க்க போகிறோம். அந்த இடம் ரொம்ப பிரசித்தி பெற்ற இடம், மிகவும் குளிர்ச்சியான இடம், பார்ப்பதற்கு பசுமையான இடம், அதிகமான டீ எஸ்டேட். அது மட்டும் இல்லாமல் ஏலக்காய் அதிகமாக விளையக்கூடிய ஒரு இடம். செல்லக்கூடிய வழியில் ஆங்காங்கே சின்ன சின்ன ஃபால்ஸு. ஒரு சிலர் குளிக்கிறாங்க, ஒரு சிலர் குளிக்கிறதில்லை. என்ன சொல்லப்போனால் ஏன் குளிக்கலை அப்படின்னு சொல்லி காரணம் கேட்டால் கூட அதில் இருக்கக்கூடிய அந்த குளுமை, அந்த குளிர்ச்சி, ஆல்ரெடி அந்த கிளைமேட்டுக்கு நம்ம உள்ளே போனாலே நம்ம குளிர்ச்சியாக இருக்கும். அதில் அந்த தண்ணியெல்லாம் மேலே பட்டுச்சுன்னா சில்லுன்னு அப்படியே ஃப்ரிட்ஜு தண்ணியை தூக்கி உள்ள மேலே ஊற்றுற மாதிரியே ஒரு ஃபீல் இருக்கும். அப்படி ஒரு இடத்துக்கு போய்கிட்டு இருக்கிறோம். அதுதாங்க மூணார். மூணாரில் ஃபஸ்ட் டைமாக நான் போயிருக்கும்போது ரெட்டை மாடி பஸ்ஸை பார்த்தேன். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், மாடி பஸ்ஸு. அப்படியே போகிற வழியில் ஒரு ஃபால்ஸு, ஆங்காங்கே நின்று எல்லாம் பார்த்து ரசிக்கிறாங்க. ஆனால் யாரும் குளிக்கலை, குளிக்கவும் அலோவ் பண்ணலை. யாரும் அலோவ் பண்ணாலும் கூட உள்ளே போய் குளிக்க முடியாது, அப்படி இருக்கும். அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன நீர் ஃபால்ஸு. அப்படியே ஃப்ளட்டெலாம் நம்ம மேலே அப்படியே படர்ந்துக்கிட்டு போகிற மாதிரி ஒரு ஃபீல். பார்ப்பதற்கே அவ்வளோ ரம்மியமாக இருக்கும். பசுமையான இடத்துல அப்படியே புகை மூட்டம் போட்டது போல் அந்த ஃப்ளட்டு அப்படியே வந்து போகும். நாங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் சேர்ந்து வேனில் தான் டூர் பிளான் பண்ணி போய்கிட்டு இருந்தோம். இந்த இடம் எந்த இடம்னு சொல்ல மறந்துட்டேன்னா மூணாறு தான் நம்ம போய்கிட்டு இருக்கிறோம். அவ்வளோ ரம்மியமான ஒரு சூழல், பார்ப்பதற்கு கண்கள் கோடி வேண்டும் என்று சொல்றது இங்கே போய் என்னால் உணர முடிஞ்சது. இது நாங்கள் மேலே ஏறக்கூடிய இடத்துல அந்த மேலே வியூ பாயிண்ட் பாருங்களேன், பா எப்படி இருக்கு பாருங்க. இதெல்லாம் சான்ஸே இல்லை. இதெல்லாம் சினிமாக்கள் இதில் பார்த்துருப்போம். நேரில் பார்க்கும்போது அது மனசுக்கு அப்படி ஒரு ரம்மியமான ஒரு நிலை, மன நிம்மதி, மனசுல இருக்கக்கூடிய அந்த சோர்வு உயர்வு எல்லாம் நீங்கி எப்படி அந்த இடம் குளுமையாக ஃப்ரெஷ்ஷாக இருக்குதோ அதுபோல் நம்முடைய மைண்டும் மனசும் ஃப்ரீஸாக சூப்பராக இருக்கு. அப்படி ஒரு அழகான ஒரு இடம்தான் மூணார் இந்த சுற்றுப்பகுதி.
போகக்கூடிய வழிகளில் கரடுமுரடான மலைகள் இருக்கும்.
நான் இப்படியே எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
பார்க்குறதுக்கு பயமாக இருக்கும். இதை பார்த்தீங்கன்னா அதெல்லாம் மணல் சரிவு மாதிரி நிலச்சரிவு ஏற்பட்டுச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது, தப்பிச்சு வர முடியாது. ஆனாலும் பார்க்காமலும் இருக்க முடியாது என்று சொல்லும் அளவிற்கு உண்டான ஒரு இடம். ஒன் டைம் போயிட்டோம் அப்படின்னாலே திரும்ப திரும்ப நம்ம அங்கே போகணும், அடுத்து எப்போ வாய்ப்பு கிடைக்கும், நம்ம திரும்ப போய் பார்க்கலாம் என்ற அந்த எண்ணம் தான் நம்ம மனசுல வந்து போய்கிட்டே இருக்கும். இந்த வியூ பாயிண்ட் பார்த்தீங்களா, எவ்வளோ ஆழம், நம்ம எவ்வளோ உயரத்துல இருக்கிறோம். எதிர்வரக்கூடிய வண்டிகளை கொஞ்சம் கூட சளைக்கலை. எல்லாருமே 40-50 கிலோமீட்டர்ஸ் ஸ்பீடுக்கு தான் வந்துகிட்டு இருக்கிறாங்க, போய்கிட்டு இருக்கிறாங்க. நிறைய கேர்பன் பெண்டு வளைவு எல்லாம் இருக்கு. இங்கே ஃப்ளட்டை பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு அப்படியே அந்த மலையவே ஃபுல்லாக மறைச்சிடுச்சு. எதுவுமே தெரியல, பார்க்கறதுக்கு ஒன்றுமே தெரியாது. அப்படியே மேகமூட்டம் புகை மூட்டமாக இருக்கும். அப்படியே அங்கே முடிச்சுட்டு திரும்ப வரும்பொழுது வைகை டேமுக்கு வந்துட்டோம். வைகை அணையில வந்து நம்ம வீட்டு குட்டி சைடில் நல்லா ஆட்டம் போட விட்டு என்ஜாய் பண்ண விட்டோம். அதில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன விளையாட்டு, அப்படியே ஒரு ட்ரெயின், மினி ட்ரெயின் ஒன்று விட்டுருப்பாங்க. இந்த வைகை டேமில் பூங்காவை சுற்றி பார்ப்பதற்காக நம்ம வீட்டு குட்டீஸ்கள்லாம் அந்த ட்ரெயினில் போய் சுற்றி பார்த்துட்டு எல்லாம் இறங்கி வருவாங்க. ஒரு நபருக்கு 5 ரூபா டிக்கெட்டு. ஒரு அரை கிலோமீட்டர் வரைக்கும் போகணும் வைங்களேன். இதுதான் அந்த வைகை டேம் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. ஆண்டிப்பட்டி அணைக்கட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த சூப்பரான ஒரு, நாங்கள் போன நேரத்தில் கொஞ்சம் தண்ணி திறந்து விட்டுருந்தாங்க விவசாயத்துக்காக. தண்ணீர் ஓடக்கூடியது பார்க்குறதுக்கு சூப்பராக இருந்துச்சு. கடைசியாக நம்ம வீட்டு குட்டீஸ்களுடைய ஃபோட்டோ ஸ்டில்ஸோட நம்ம வீடியோவை முடிக்கிறோம். நன்றி, வணக்கம்.